ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த ஒரு ரெண்டு முக்கியமான பிரச்சனையை பற்றி தான் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் 8 தமிழுக்கான ஒரு சூப்பரான ஸ்ட்ராட்டஜியை ஒர்க் அவுட் பண்ணிட்டாங்க ரவீந்தரும் வர்ஷினியும். ஸோ ரவீந்தருடைய கேம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் சண்டை போட்டி விடணும்னு சொல்லிட்டு, ஸோ அவங்களுக்குள்ளே வந்து கான்ஃபிடன்ஸை உடைக்கணுன்ட்டு. இன்னொரு சைடு வர்ஷினி வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அவர்களுடைய கான்ஃபிடன்ஸ் வந்து உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எக்ஸிக்யூஷன் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக நடக்குது. ஸோ இவங்க வந்து மொதல் கிச்சன் டீமுக்கு போயிட்டு அவங்க வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு, அதாவது அவங்க பண்ணாத மாதிரி வந்துட்டு அருண் வந்து அந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டார். உடனே போய் இருக்கும் பொழுது தீபக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு தீபக் ஒரு வார்த்தையை விட்டார், இன்னும் ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறது இல்லையா, இப்போ வந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா ஒழுங்காக படிக்கிறது இல்லையான்ட்டு. அதை வந்து உடனே பிடிச்சி நீங்கள் ரொம்ப சேஃப் கேம் ஆடுறீங்க, பேசி பேசி விட்டுக்கிறீங்கன்ற மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்து கிரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. பிக் பாஸ் பார்க்குறவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ க்ளீனாக க்ரியேட் பண்ணுறாங்க. பட் தீபக் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக என்ன பண்ணிட்டாருன்னா அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணல. அவர் சேஃப் கேம் வந்து வெளியே அடித்து பேசலை. இன்னொரு பக்கம் ரவீந்திரன் போட்டு அடிக்கிறாரு தீபக், என்ன நீங்கள் பண்ணுவீங்க இந்த சுச்சுவேஷனில், முத்து நீங்களும் வந்து சேஃப் ஆடிட்டு இருக்கீங்க ஆச்சு உச்சுன்றாங்க. பட் தீபக் வந்து உடையவே இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் ஓகே தான்ப்பா, ஃப்ரெண்ட்ஸ் தான்ப்பா, ஆனால் வந்து கேமில் நாங்கள் வந்து இல்லைங்க விளாண்டுருவோம்ப்பா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சௌந்தர்யா கொஞ்சம் ஜாக்லின் ட்ரிகர் ஆகிடுச்சு. ஏதோ ஒன்று இவங்களை உடைக்கிறாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. ஸோ வர்ஷினி வந்து அழுது அவங்கள சமாதானப்படி திருப்பி எடுத்துகிட்டு வந்தாங்க. தீபக் வந்து அப்போ பேசி, இல்லைம்மா நான் ரொம்ப உரிமையாக பேசிட்டேன், ஃபன் பண்ணிட்டேன், அவங்க கூட ஃபன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நான் பண்ணாமல் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஓகே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் சொல்லிடுறாங்க. இருந்தாலும் அவங்க தீபக் மேலே வந்து ரொம்ப சேஃபாக ஆடுறாரு அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து சுற்றி விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ரயானா எல்லாமே இருக்கும் போது அவங்களுக்கு தெரியணும் இந்த கேமோட டைமென்ஷனை கொஞ்சம் மாற்றணும்னு சொல்லி அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜாக்லின் அண்ட் Soundariya என்னவோ ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட வந்து ஃப்ரெண்டாவா ஃப்ரெண்டாவான்னு கூப்பிட்ற மாதிரியும், இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு அப்படியே ரொம்ப தயங்குற மாதிரியும், போய் பக்கத்தில் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டே வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரியும், நீ வந்தால் என் கேம் பாதிக்கணும், ஏதோ இத்து போன கேம் ஒன்று ஆடிட்டு இருக்கு சௌந்தர்யா, அது பாதிச்சிருமா, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்கு. அதுக்கு உடனே சூப்பராக பதிலடி கொடுத்தாங்க ஜாக்லின், அம்மா நீ கேமே ஆட வேணாம்மா, என்கிட்ட நான் போயிடுறேன், நீ என்ன பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விட்டு போயிட்டாங்க. ஏன்னா ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும். Because Jacqueline வந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா கிளாப்ஸ் படி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறாங்கிறத நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்க இத்தனை வாரம் நாமினேஷன்ஸ் பண்ணதுக்கு நம்ம நிலைமையா இருந்தால் யோசிச்சு பாருங்கள் ஜாக்லினை. இப்போ நம்ம வந்து ஒரு வாரம் நாமினேட் ஆனால், ரெண்டு வாரம் நாமினேட் ஆனால், மூணு வாரம் நாமினேட், தொடர்ந்து நாமினேட் ஆனால் ஐயோ என்னடா அது உனக்காவது சப்போர்ட் இருக்குமா, அங்கே போய் நிற்போம் நம்ம, ஸோ கொஞ்சம் அவங்ககிட்ட அந்த கேமை கிராப் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க ஸ்ட்ராட்டஜி இருக்கும். எப்படிங்க தனியாக இருக்க முடியும்? இப்போ சவுண்ட் அழுதாலே இவங்க போய் உட்காந்துக்கிறாங்க. அதான் ஜாக்லின் சொல்கிறாங்க, நான் வந்து ரியா கிட்ட பேசிகிட்டு இருக்க பொழுது, ரயான் கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுதும் ரெண்டு கான்வர்சேஷன் வச்சுக்கிறாங்க. அதில் வந்து நான் வந்து ரொம்ப பெரும்பாலும் யார்கிட்டையும் வந்து ஓட் பேங்க் இருக்கிறப்ப சேர மாட்டேன், முன்னாடியே நான் சேர்ந்துருவேன். இப்போ அவங்க கிளாரிட்டி கொடுக்கும்போது எனக்கே வந்து சில நேரங்கள் ஃபீல் ஆகுது. ஏன்னா ஃபஸ்ட்டே சௌந்தர்யா ஹர்ட் ஆகும்போது அவங்கள வந்து இவங்க தான் நின்னாங்க, அவங்களுக்கு இவன் தான் சப்போர்ட் அப்போல்லாம் கிடையாது. ரயானுக்கு ஒன்றுமே இல்லை, ரயானுக்கு வந்து இவங்க தூக்கி நிற்கலையா, சௌந்தர்யா தூக்கி நிற்கலையா அவனுக்கு, அது ஒன்று. இன்னொன்று மஞ்சரிக்கெலாம் ஓட் பேங்க் இல்லாதப்ப இருந்துச்சு. கொஞ்சம் அந்த சௌந்தர்யா கிட்ட போகும்போது அவங்க எப்படி தெரியும்னா, கிளாப்ஸ் அந்த வாரம் வர்றப்ப இவங்க வந்து அந்த இடத்துக்கு போகிறதுனால மேபி அந்த மாதிரி இருக்கும்னு தெரியும். அப்படி இருந்தாலும் என்ன தப்புன்னு நான் கேட்குறேன். அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். Game, the game is about surviving. So அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். இந்த அம்மா வந்து எதுவுமே பண்ணாமல், உழைப்பும் போடாமல், எதுவுமே பண்ணாமல் இவங்க வந்து ஜாக்லின் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டக்கான்னு திருப்பி விட்றாங்க. நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ணல, நீங்கள் சூப்பராக விளாட்றீங்க, சேஃப் கேம் அப்படின்ற மாதிரி. ஏம்மா விளையாடுறது சேஃப் கேம்ங்கிறது எல்லாரும் தான் அங்கே விளையாடுறீங்க, நீங்கள் மட்டும் இல்லை, ஜாக்லினும் சேஃப் கேம் விளாட்றாங்க, நீங்களும் தான் விளாட்றீங்க, முத்து விளாட்றாரு, தீபக் விளாட்றாரு, எல்லாருமே இந்த பிக் பாஸ் தோல்வியை சந்திச்சதுக்கான காரணமே எல்லாரும் சேஃப் கேம் விளாட்றது தான். அது கூட உங்களால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ரொம்ப வந்து ஹர்ட் பண்ணிடுறாங்க. அவன் வந்து ஒரே அழுதுட்டு வெண்ட் அவுட் பண்ணிட்டு, அப்போ ரயான் வந்து ஒரு கேம் பண்ணுறான். ஐயோ இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டாங்க, கேம் விளாண்டு இண்டிவிஜுவல் விளாண்டாங்கன்னா அவன் என்ன பண்ணுறான், நீ ரெண்டு பேரும் பேசுங்க, தனியாக பேசுங்க, எதுக்கு எல்லாம் சொல்லி நிற்கிறீங்க, தனியாக பேசுங்க, தனியாக பேசுங்கன்றான். ஏடி விட்றா எப்பா எனக்கு முடியலடா சாமின்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்னால கேம் பாதிக்குது, இது திருப்பி திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கா. அந்த சௌந்தர்யா மூதேவிக்கு எவ்வளோ தடவை சொல்லி ஜாக்லின் புரிய வச்சாலும் அது புரிய மாட்டேங்குது. திருப்பி திருப்பி கரெக்டான இடத்துல வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போயிடுறான். அது தப்பு தானே, பேசி முடிச்சாச்சுல, அது இன்ட்ரெஸ்ட்லாம் வராதுன்னு சொல்லிட்டா ஜாக்லின். செருப்பால் அடிச்சிட்டா. செருப்பால் அடிச்ச பிறகு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாணி ஒட்டியிருக்கு, திருப்பி திருப்பி வந்து காட்டினேன்னா அதான் அடிச்சு ஒட்டியிருக்கு சாணி, அப்போ திருப்பி திருப்பி எதுக்கு காட்டிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதில் இப்போ ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை, ஒரு பெரிய பிரபலத்தை வந்து தாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பில் இருக்காங்க அஜித் ஃபேன்ஸ். அஜித் ஃபேன்ஸ் சௌந்தர்யா பிடிச்சவங்களாம் இப்போ வந்து ஓட்டு போட மாட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு, ஓட்டு ட்ராப் ஆகி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வெளியே ஏற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி தோணுது. என்ன பேசியிருக்காங்கன்னா, அவர் ஃபுல் கான்வர்சேஷன் நான் பார்த்துட்டேன், அஜித் அவர்களுடைய ஃபேன் அவங்க. ஆனாலும் வந்து ஏன் வயசாகி நடிச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், பைக் ஓட்டிகிட்டு எங்கே போகிறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரிலாம் எப்படி எகத்தாலும் கேட்கலாம். இவன் தோ கேரக்டரில் வந்து சிவகுமார் இருந்தாலும் அவர் அஜித் கிடையாது, அது சிவகுமார் தான். பட் இருந்தாலும் அந்த கேரக்டர் வந்து அஜித் கேரக்டர் தானே. அந்த இடத்துல நீங்கள் அஜித் அவர்களை வந்து தவறாக சித்தரிக்கும் பொழுது வெளியே இருக்க ஃபேன்ஸ் கொந்தளிப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க சவுண்டாக போட்டு ஐயோ அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் அவங்களுடைய கேரக்டருக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயங்கிற நான் பார்க்குறேன். சௌந்தர்யாவுக்கு பிஆர் மட்டும் ஒரு புஷ் கொடுக்கலன்னா. ஸோ உங்களுடைய கருத்து இதில் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம் அடுத்த video. Thank you guys, good bye.